திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் எம்பெருமான் சதாசிவநாதராக நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஆலயத்தின் அடியேன். பக்தி ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பக்திக்கும் ஆன்மீகத்திற்கும் நிறைய வகையான வேறுபாடுகள் இருக்கின்றன. பக்தி என்பது முன்னோர்கள் செய்ததை மாற்றமில்லாமல் செய்து கொண்டு வரக்கூடிய செயல்பாடுகளாகும். ஆன்மீகம்னா என்ன அப்படி என்பது நாம் இறைவனை உணரக்கூடியது. பக்தி என்பது நாம் பாடலை பாடலாம், தேவாரம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம், இதெல்லாம் நாம் படித்து கொண்டு வரக்கூடிய விஷயங்கள். இது பக்தி மார்க்கத்தோடு நின்றுவிடும். ஆனால் ஆன்மீக மார்க்கம் என்பது என்ன அப்படின்னாக்க இறைவனை உணரக்கூடியது. இறைவன் எங்கே இருக்கிறார்? உனக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் உணர வைத்து மற்றவர்களுக்கும் உணரக்கூடிய சில விஷயங்களை நாம் கற்றுக் கொடுத்தல் போலதாகும். ஆன்மீகம் என்பது இறைவனை நாம் உணர்ந்த அந்த இறை வழிபாட்டை மற்றவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் என்ன பண்ணக்கூடியது, இட்டுச் செல்லக்கூடிய விஷயமாகும். இது ஆன்மீக செயல்பாடுகளாகும். இன்றைக்கு நம்முடைய ஆன்மீகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் நிறைய வகையான ஒற்றுமைகள். இன்னைக்கு உலகம் புறாம் தமிழ் மொழியானது பரவி இருப்பதற்கு காரணம் நம்முடைய இந்து மதத்தினுடைய நூல்களாகும். தேவாரம், திருவாசகங்கள், திருமுறைகள், இது மாதிரி எண்ணற்ற ஆன்மீக நூல்களின் காரணமாக தான் இன்றைக்கு தமிழ் மொழி உலகமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகளை, அந்த ஆன்மீக செயல்பாடுகளை நாம் எப்படின்னா உணரணும். நம்ம உணர்ந்தா மட்டும்தான் இறைவனை நாம் அடைய முடியும். இறைவனை நாம் உணராமல் இக்காலகட்டத்தில் பார்க்கின்றோம் எவ்வளவு பேர்கள் நம்முடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பு சுவாமி, நம்மளை காக்கக்கூடிய தெய்வம், அந்த கருப்பு சுவாமியினுடைய வேடங்கள் அணிந்து கொண்டு வேஷங்கள் போட்டுக்கொண்டு இன்றைக்கு மக்களிடம் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறார்கள். இது ஒரு நான் அந்த யூடியூப் சேனலை பார்த்தோம்னா நிறைய வகையான அதை பார்த்தோம்னா அந்த கருப்பு சுவாமி வேடம் அணிந்து கொண்டு அங்கே மதுபானங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு தன் வாயிலே வந்ததெல்லாம் உளறி கொண்டு இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆன்மீக உள்ளங்களே, இறைவன் எங்கே இருக்கிறானோ உனக்குள்ளதான் இருக்கிறார், வேற எங்கேயுமே கிடையவே கிடையாது. இறைவன் எங்கே இருக்கிறார்? உன்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிறார். அப்போ உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நாம் தேடாமல், நாம் உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் உணராமல், எவனோ தெரியாத ஒருவன் இறைவனுடைய பெயரை சொல்லி வேஷம் போட்டுக்கொண்டு இருக்கிறவனிடம் போயிட்டு அவனிடம் நம்முடைய கைகளை கும்பிட்டு அவனுடைய வாதத்தை கும்பிட்டு, இதெல்லாம் நம்முடைய மதத்தில் இல்லாத சில செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது.
அப்ப இறைவனை நாம் வணங்கக்கூடியவர்கள் உள்ள முருக வணங்க வேண்டும். இதுதான் அழகாக மாணிக்கவாசகர் பாடல்களை சொல்கிறார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலங்கை என்று கைதான் தலை வைத்து கண்ணீர் வெதும்பி ததும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நிகழவிடேன் உடையாய் என்னே கண்டுகொள்ளே. இறைவனை நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது மனமானது இறைவனை உள்வாங்கி கண்களிலே நீர் சொரிய தன்னுடைய கைகள் இரண்டும் தலைமேல் வைத்து மெய்மறந்து இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது இறையருளுக்குள் நாம் முழுமையான அந்த ஆன்மீகத்தை அடைய முடியும். இறைவனை நீங்கள் நினைக்க வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் உணருங்கள். முன்னதாக உன்னை உணராமல் நீ இறைவனை உணரவே முடியாது. நம் வாழ்க்கையிலே எது நடக்க வேண்டும் என்று இறைவனால் எழுதப்பட்டிருக்கிறதோ அது சத்தியமாக நடந்தே தீரும். இதை யாராலும் மாற்ற முடியாது. வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும்னு விதி இருக்கிறதோ அது நடந்து தீரும். இதை யாராலும் மாற்றவே முடியாது. இறைவனை தவிர மாற்றவே முடியாது. அதனால் நாம நினைக்கிறது எதுவுமே நடக்கப் போவது கிடையாது. இறைவன் நினைப்பது மட்டுமே நடக்கக்கூடிய செயல்பாடுகளாகும். ஆகையினால் எதை நடந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கினையும் மனப்பக்குவத்தையும் நாம் இறையருளுக்குள் இருக்கின்ற பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர, இறையருளுக்குள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது நமக்கு நடக்காத விஷயங்களும் எதிர்பார்ப்பின் ஏமாற்றங்கள் வரும்போதும் நாம் தவறான பாதைக்கும் தவறான செயல்பாடுகளுக்கும் கட்டாயமாக நம்மளை இட்டுச் செல்லும். அதை தடுப்பதற்கு ஒரே வழி நம்முடைய ஆன்மீகம், அதாவது தெய்வ வழிபாடு மட்டுமே ஆகும். ஆகையினால் நம்முடைய சந்ததிகளுக்கும் வரக்கூடிய குழந்தைகளுக்கும் நாம் எதை செய்தாலும் அதனை அறிந்து புரிந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய இந்து மதத்தினுடைய ஆன்மீகம் என்பது, இந்து மதத்தினுடைய கொள்கை என்பது, நம்முடைய கலாச்சாரம் என்பது புனிதமான கலாச்சாரமாகும். இன்றைக்கு நிறைய பேர்கள் எல்லாம் நம்முடைய மதத்தை விட்டு வேறு மதத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக இறைவனை உணர்ந்தவன், உண்மையாக சிவத்தை உணர்ந்தவன் ஒருபோதும் நம்மளை விட்டு போக மாட்டான். ஜியு போப்பு அவர்கள் திருவாசகத்தை உலகறிய செய்தார், ஒரு கிறிஸ்தவர். அப்படி இருக்கின்ற பொழுது இறைவனை உணராதவன், இறைவனை ஏற்றுக்கொள்ள முடியாதவன் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நம்முடைய பரமசிவன் தான் மீண்டும் இறைவனை உணர வைத்து இறையருள் என்பது என்ன என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆன்மீக உள்ளங்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு எவ்வளவுதான் நீங்கள் கல்வி ஞானத்தை போதித்து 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 பெரிய ஞானியாக்கினாலும் கூட அவர்களுக்கு ஆன்மீகம் என்னக்கூடிய அந்த அருமருந்து அவர்களுக்கு கிடைக்காத சமயத்தில் அவருடைய வாழ்க்கை என்பது கல்வி கற்றும் பயனற்ற வாழ்க்கையாக போய்விடும். ஆகையினால் கல்வியோடு சேர்ந்த நம்முடைய ஆன்மீகத்தையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய சித்தர்களும் நம்முடைய நூல்களும் இதிகாசங்களும் நமக்கு வாழ்க்கை நெறிமுறைகளை தத்துவங்களை பாடமாக புகட்டி இருக்கின்றன. அவற்றை அழகாக குழந்தைகளுக்கு போதிங்கள். உங்கள் குழந்தை வாழ்க்கையிலே சிறப்பாக வளருவார்கள். அவருடைய சிந்தனைகள் சிதறாமல் நேர்கோட்டு பாதையில் செல்வார்கள். அவர் நினைத்ததையெல்லாம் நிறைவேறுவதற்கு எம்பெருமான் ஈசன் அவர்களுக்கு துணையாக இருப்பார்கள். ஆகையினால் பக்தி மார்க்கத்தில் மட்டும் நாம் இல்லாமல் அதை தாண்டி ஆன்மீக மார்க்கத்துக்குள் நாம் இறைவனை உணரக்கூடிய விஷயங்களை நாம் குழந்தைகளுக்கு கற்றுக்கொள்வோம். இறைவனை உணரக்கூடிய விஷயங்களை நம்முடைய குழந்தைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். எல்லோருக்கும் எல்லா அருளும் எம்பெருமான் ஈசன் அருள்புரியட்டும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.